ஒருத்தர் வராரு, அவருக்கு உபதேசத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிற விஷயத்திலேயே விருப்பம் இல்லை, நம்பிக்கை இல்லை, வேற ஒரு கண்ணோட்டத்தை வைக்கிறார் வசனங்களுக்கும் மற்ற காரியங்களுக்கும். இப்போ அவர் நம்ம போராடி அவரை திருத்துறதை விட அல்லது அவரை துன்புறுத்துறதை விட, இருண்ட யுகத்தின் காலகட்டத்தில் பழி தீர்த்த மாதிரி செஞ்சிடாதீங்க, அவரை விட்டுருங்க தனியாக. குறிப்பாக அவருக்குன்னு சில ஆதரவாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களையும் அவரோட சேர்த்து விட்டுருங்கன்னு சொல்கிறாரு. புரியுதுங்களா? இப்போ இது இதை நம்ம உற்று கவனிச்சோம்னா நம்ம தற்காலத்தில் பார்க்கறது பிரிவினைகள் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஒரே ஊரில் இப்போ அநேக சபைகள் இருக்குன்ற கேள்வியோடு உள்ளே போனோம்ல, ஏன் இருக்குது அப்படின்னா இதுதான் வரையறை, இதுதான் சத்தியம், இதுதான் விசுவாசம்னு இருந்தும் குறிப்பிட்ட ஒழுங்குமுறை ஆணித்தனமாக இருந்தும் அதை பின்பற்றாத சபை, அந்த நபரை சார்ந்து போன சில நபர்கள் இப்படி இருக்கிறாங்கன்னா அவரையும் விட்டுருங்க, அவரோட தொடர்ந்து தொடர்பில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் விட்டுருங்க நமக்கு ஆலோசனை கொடுக்குறாரு. இங்கே சகோதர அன்பு கெடணும், இது ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதோ அப்படின்னு இருந்திருந்தா அவர் என்ன செய்திருப்பார்? இல்லை இல்லை, அப்படி வேற்றுமையான உபதேசத்தையே போதிச்சாலும் கிறிஸ்துவனுடைய அன்பு உங்களை என்ன பண்ணணும்? நெருக்கி ஏவனும். ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணிடாதீங்க, விட்டுட்டு போகாதீங்க, மாறுபாடானதை போதிக்கிறவரோடையும் இருங்க, அவருக்கு ஆதரவாளராக இருக்கிறவங்களோடய சேர்ந்துருங்கன்னு சொல்லியிருக்கணும். ஸோ கிறிஸ்துவனுடைய அன்பு நீதிக்கு அப்பாற்பட்டதாக நம்ம தப்பாக நிறைய நேரங்கள் என்ன பண்ணிக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம்.
இது போன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.